ஞாபகம் இருக்கு. பீச் கோ இன்னசென்ட் பீச் கோஸ்ட் ஹாய்ங்க. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீரியல்லையாச்சும் ட்ரை பண்ணலாமே. ஏங்க எனக்கு என்னமோ சான்ஸ் லைன்ல நிக்கிற மாதிரியும் நான் எதுவும் வேணாம் சொல்ற மாதிரியும் சொல்றீங்க. வந்தா பார்க்கலாங்க, சான்ஸ் வந்தா பார்த்துக்கலாம். What's your baby? ஆ நல்லா இருக்காங்க சனா. ஃபைன் ஃபைன். ஸ்கூல் போயிருக்காங்க. சிவபெருமாள் என்ன நர்மதாங்க. ஹாய்ங்க. ஸ்கார் ஸ்கார்பியன் பெல் ஐக்கானில் நோ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு ஆன் நோட்டிஃபிகேஷன் மாற்றினா வரும். அப்படியா? அது அவங்க தானே மாற்றணும். நோட்டிஃபிகேஷன் ஒரு தடவை கேன்சல் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணி பாருங்கப்பா, யாருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையோ அவங்க. அப்படியா? Thank you Krishna. நிறைய பேருக்கு நடக்கிறது, இப்போதான் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா? அது அப்போ யூடியூப்ல தான் ப்ராப்ளம்ல. நான் நம்ம என்ன பண்ண முடியும் அதுக்கு? நோட்டிஃபிகேஷன் ஏன் வர மாட்டேங்குது தெரியலையே, ஏதோ பண்ணுறானுங்க. ரமேஷ் எங்கே போனீங்க ரமேஷ்? ஏன் வர்றதே இல்லை லைவுக்கு? ம் நல்லா இருக்கீங்களா? எங்கே போனீங்க? புஷ்பா படமா? என்ன சாப்பாடுங்க? நான் இட்லி தாங்க சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் ஜெ ஜெயந்தன் சாப்பிட்டேங்க. ஆமாங்க சிவபெருமாள். கிருஷ்ணவேணி ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் Ramesh. Thank you thank you. How are you? Like and subscribe. Okay Joseph, thank you. Like போட்டதுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. You look beauty. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ரமேஷ். மித்து ஹாய். எந்த மித்து இது? நம்ம மித்து இல்லை. கோல்டு மேலே ஆசை இல்லைக்கா, கம்மல் அதை எடுத்து விட்டு மொபைல் வாங்க. அப்படியா? இப்போ நீ தானே வீட்டில் கேட்டிருக்கேன்னு சொன்ன, அதுக்காக சொன்னேன். பட் கருப்பு கையை காணோம். என்ன சொல்கிற? Thank you thank you Kishore. எதுக்கு cinema acting you next year? Siva C K M ஹாய்ங்க. கல்யாணம் ஆயிடுச்சுங்க சிவா. ஆமாம் ஆமாங்க தனலக்ஷ்மி. ஏன் ட்ரெயின் சவுண்டு கேட்குதா? No serial active.
ஐயோ, நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்களா? சாரிங்க. ரெகுலராக வந்தால் அந்த ஐடி பார்த்து ஞாபகம் வச்சுக்க முடியுது. ரொம்ப நாள் கழிச்சு வந்தால் ஞாபகம் வச்சுக்க முடியல. கோச்சுக்காதீங்க, சாரி. எம்எஸ் டுவெல் ஃபைன் ஃபைனுங்க. சரிங்க ரமேஷ். ஓகேடா, பாய்டா சனா, பாய்மா. மிஸ்டர் வாசு ஹாய்ங்க. உங்களுக்கு வருதுங்க, நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையாம். நிறைய பேர் இதை சொல்கிறாங்க. நீங்கள் என்ன லைவே போடுறதில்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க என்ன. ஓகே ராஜேஸ்வரி, பாய்மா. மணி மன்ராஜன் ஹாய், வணக்கம். புஷ்பா ஃபிலிம் பார்க்க போயிட்டீங்களா? சரி சரி, அதான். ம் வாசு எங்க யாரும் பேச மாட்டாங்க. It's me N S rider. Hi, good morning Venugopal. It's me N S rider ஹாய்ங்க. Okay சரிங்க சரிங்க ரமேஷ். Okay okay. சிவப்பு காய் ராஜி. ஆ ஓகே ஓகே, புரியுது புரியுது. உனைஸ் ஹாய். அண்ணாமலை ஹாய்ங்க. மேரேஜ் பண்ணிருக்கலாம், சின்ன பொண்ணு மாதிரி. இல்லை இல்லை, கரெக்டான கரெக்டான ஏஜை விட அதிகமாகிடுச்சு மேரேஜ் ஆகும்போது. அப்துல்லா சனா பாய் என்ன ஞாபகம் வந்துருச்சா? Rose good morning. Unais Rose காலை வணக்கம்ங்க. அழகுமுருகன் வாங்க, welcome. வீரா முருகேசன் சொல்லுங்க. இனிய காலை வணக்கம் உனைஸ். ராமச்சந்திர கிருஷ்ணன், ராமச்சந்திரன் கிருஷ்ணன் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய்ங்க. ஹலோ ஹலோ ஹலோ. இது வந்து கொஞ்சம் மேக்கப்பு கொஞ்சம் ஃபில்ட்ரு இது அப்படி போட்டால் அப்படித்தான் இருக்கும் எல்லா ஃபேஸும். இதெல்லாம் ரொம்ப ஓவர் ஜோ.